என் அன்பு பிள்ளையே, காலம் பொன் போன்றது. அந்த நேரத்தை தேவையற்ற சிந்தனைக்கும் கவலைகளுக்கும் இடமளித்து வீணாக்காதே குழந்தையே. எல்லோருக்கும் வாழ்க்கையில் ஏமாற்றம், துரோகம், தோல்விகள் எல்லாம் இருக்கத்தான் செய்யும். அதையெல்லாம் நீ பொருட்படுத்தவே கூடாது. சில விஷயங்களை நீ அப்படியே விட்டுவிட்டு அடுத்த நிகழ்வுகளை நோக்கி பயணப்படுவது தான் உனக்கு நல்லது குழந்தையே. ஏனெனில் உன்னை சுற்றியுள்ள சில பிரச்சனைகளுக்கான தீர்வு உன்னிடமே இருக்கின்றது. ஆனால் நீயோ அதை புரிந்து கொள்ளாமல் அந்த பிரச்சனைகளுக்கான தீர்வை தேடி அலைந்து திரிந்து கொண்டிருக்கின்றாய். அனுதினமும் உன்னை ஏதாவது ஒரு ரூபத்தில் வழிநடத்த நான் முயற்சி செய்து கொண்டு தான் வருகின்றேன். ஆனால் நீயோ அதையெல்லாம் தவற விட்டுவிட்டு பிறகு மீண்டும் என்னிடமே வந்து உன் துயரங்களை போக்க வழி கேட்கின்றாய். முதலில் உன் துயரங்களை நினைத்து கவலைப்படாமல் இரு. அப்போது தான் உன்னை சுற்றி என்ன நடக்கின்றது என்று உன்னால் உணர முடியும் குழந்தையே. உன்னை சொல்லி குற்றமில்லை. இது காலத்தின் கட்டாயம். நீ இந்த நிலைமையை அனுபவித்தே ஆக வேண்டும். உன்னை அதிலிருந்து காப்பதற்காகவே நான் இங்கு போராடிக் கொண்டிருக்கின்றேன். நீ எப்பொழுது அனுபவிக்கும் உன் கர்ம வினைகளின் பெரும் பகுதியை உனக்காக நான் அனுபவித்துக் கொண்டிருக்கின்றேன். நீ இப்போது அனுபவித்துக் கொண்டிருப்பது அதன் சிறு பகுதியே என்பதை புரிந்து கொள். வாழ்க்கையில் நீ சந்திக்கும் தோல்விகளை வைத்து வாழ்க்கையில் தோல்வியுற்று விட்டதாக நீயே முடிவு செய்யாதே. எதுவும் நிரந்தரமானது அல்ல, நிலையானதும் அல்ல. இருக்கும் வரை இருப்பதை வைத்து மகிழ்ச்சியாக இரு. நீ அனைத்திலும் வெற்றி பெறும் நாள் வெகு தூரத்தில் இல்லை குழந்தையே. விரக்தியை தூக்கி எறி. அதுதான் உனக்கு முதல் எதிரி. எந்நேரமும் நான் உன்னை பாதுகாத்துக் கொண்டு தான் இருக்கின்றேன். உனக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் நான் துணை நிற்பேன். என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. கவலைப்படாதே, உன்னோடு நான் இருக்கின்றேன். நீ எந்த நிலையில் இருந்தாலும் சரி, எவ்வளவு கீழே இருந்தாலும் சரி, உனக்கு இன்னும் வாய்ப்பு இருக்கின்றது குழந்தையே. உன் மனதின் சக்தி இந்த பிரபஞ்சத்தை விட பெரியது என்பதை உணர்ந்து செயல்பட்டால் உன்னுடைய இந்த வாழ்க்கை இனியதாக அமையும். நீ வெற்றியின் உச்சத்தை நிச்சயமாக அடைவாய். வாழ்வில் கஷ்டம், தோல்வி, நெருக்கடி, அவமானம், நம்பிக்கை துரோகம் என அனைத்தும் வாழ்வில் இப்படி சந்தித்துக் கொண்டிருக்கின்றேனே. என் வலிகளை பார்த்து கொண்டு தானே இருக்கின்றீர்கள் saiappa. ஏன் எதுவும் செய்யவில்லை என் சூழ்நிலையை மாற்ற என உன் ஆதங்கம் எனக்கு புரிகின்றது குழந்தையே. சூழ்நிலை மோசமாகத்தான் போகின்றது. மாறும், முன்னேறும் என்று நினைத்த இடத்தில் எல்லாம் அதற்கு எதிர்மாறாகத்தான் நடக்கின்றது என உன் மனக்குமுறல் உன் மனதில் இருக்கும் என்னால் உணர முடிகின்றது குழந்தையே. இந்த இக்கட்டான சூழ்நிலையை உனக்கு கொடுத்துள்ளேன் என்றால் உன்னை கஷ்டப்படுத்துவதற்காக அல்ல.
சூழ்நிலைகள் வாழ்வில் யாராலும் மாற்றப்படும், எதுவுமே நிரந்தரமில்லை என்ற உலகியல் வழக்கில் உள்ள அடிப்படையான உண்மையை உனக்கு புரிய வைக்கவே தான் இந்த லீலைகள். லீலை என்று நீங்கள் சொல்கின்றீர்கள். ஆனால் வலி மட்டுமே எனக்கு இருக்கின்றது என்பது உனது கேள்வி. ஆனால் ஒன்றை கவனித்தாயா? உன்னுள் உனக்கு ஏற்பட்ட மாற்றம் என்னவென்பதை அறிந்தாயா? முதலில் சிறு பிள்ளையா கஷ்டம், தோல்வி என்றால் என்ன கூட தெரியாத நிலை, சந்தோஷம்தான் வாழ்க்கையின் முகம் என்று இருந்தா. ஆனால் பிறகு உன் வாழ்க்கை மெல்ல மெல்ல பக்குவ நிலை வந்தாக வேண்டும் என்ற நிலையில் வாழ்க்கைக்கான அனுபவம் இல்லாமல் இருந்தா. கஷ்டம் மெல்ல உன் வாழ்க்கைக்குள் வந்தது. முதலில் அதை சமாளிக்க தடுமாறினா. பிறகு ஒவ்வொரு கஷ்டத்திலும் தோல்வியிலும் நிறைய தவறுகளையும் அனுபவங்களையும் கற்றுக்கொண்டார். அடுத்த கஷ்டம் என அடுத்தடுத்து வந்தபோது உன் மனவலிமை, நம்பிக்கை, வைராக்கியம், பொறுமையை வளர்த்து கொண்டே வந்ததும் வாழ்க்கையில் உண்மை உருவத்தையும் புரிந்து கொள்ள ஆரம்பித்தார். பிறகு சூழ்நிலையை சகித்து கொண்டு வாழ்க்கையை ஏற்க பழகினார். பிறகு என்ன சூழ்நிலை வந்தாலும் மனம் தளராது அதை உனக்கு ஏற்றவாறு நேர்மறையாய் மாற்ற முயற்சிக்க ஆரம்பித்தார். இப்படி உன்னை சிறு சிறு படிகளா ஒரு சின்ன பிள்ளைக்கு நடக்க பழகுவது போல் வாழ்க்கையில் பயணிக்க கற்றுக் கொடுத்து வருகின்றேன் என்பதையும் உணர்ந்தார். நம் saiappa நமக்கு நல்லதுதான் செய்வார். என்ன நடந்தாலும் அவர் நம்முடன் இருப்பார் என மிக பெரிய பொறுப்பை நீ எனக்கு கொடுத்துள்ளார். அப்படி இருக்கையில் உன்னை எப்படி தனித்து தவிக்க விடுவேன்? உன் கண்ணீருக்கு வெகுமதிகள் எப்படி கொடுக்காமல் இருப்பேன்? இக்கட்டான சூழ்நிலைகள் எல்லாம் நம்மை பக்குவமடைவதற்கும் நம்மிடம் உள்ள எதிர்மறையை மாற்றி அமைப்பதற்கும் தான் என்பதை தெரிந்து கொண்டார். உன் வாழ்வில் இனிமேல் அழகான மலர்களும் வண்ணங்களும் தோன்றப் போகின்றது. உன் பெற்றோர் என் பொறுப்பு. அவர்களது பிரச்சனை விரைவில் விலகும். அவர்கள் என் ஆசிர்வாதங்களுடன் நிம்மதியாய் வாழ்வார்கள். என் உயிர் நீ. உன் சாயப்பாவிற்கான உலகமே என் பிள்ளையான நீதான். உன்னுடன் நான் உன் saiappa எப்போதும் இருப்பேன். எல்லா சூழ்நிலைகளிலும் துணை இருப்பேன். இது என் சத்திய வாக்கு குழந்தையே. உன்னிடம் பிழை இருந்தால் அதை மாற்றி அமைக்க வேண்டியது என் பொறுப்பு. கலங்காதே. அதற்காக என் குழந்தையை எப்படி எனக்கு பிடிக்காமல் போகும்? உன்னை விட்டு விட்டு நான் மட்டும் எப்படி செல்வேன் என்று நீ நினைத்தா? கலங்காதே குழந்தையே, உன்னை ஒருபோதும் நான் கைவிட மாட்டேன். உன் குறைகளை தேடு. உன்னை நீ நம்பு. உன்னை நீ நேசி. உன் வேலையை நேசி. சில இடங்களில் மௌனத்தையும் பொறுமையையும் கடைப்பிடி. எந்த ஒரு பிரச்சனையும் தனியாக சமாளிக்க கற்றுக்கொள். உன் வாழ்க்கை சிறப்பாகும்.
தன்னை தானே சரி செய்ய முயற்சி செய்யுங்கள். அதுவே மிக சிறந்த மாற்றத்தை தரும். தனிமை வெறுமையை தரவில்லை, தன்னம்பிக்கையை தருகின்றது. யாரும் இல்லாமல் வாழ முடியும் என்று. கலங்காதே தங்கமே, நீ ஆசைப்பட்ட எதிர்காலத்தை நிர்ணயித்து விட்டேன். நடக்குமா நடக்காதா என்றிருந்த விஷயத்தை நான் நடத்தி கொடுக்கப் போகின்றேன். கலங்காதே. உன் நன்னடத்தைக்கும் நேர்மைக்கும் உண்டான பரிசை என்னிடம் இருந்து நீ பெறப்போகின்றா. உனக்கு தேவையானது நிச்சயம் கிடைக்கும். உன் விடாமுயற்சிக்கு பலன் உண்டு. நீ விரும்பியது கண்டிப்பாக உனக்கு கிடைக்கும். சாதிக்கப் போகின்றா. அதற்கான காலம் வந்துவிட்டது. உனது திறமை மீது நம்பிக்கை வை. நம்பிக்கையோடு இரு. நம்பிக்கை தான் வாழ்க்கை குழந்தையே. உன் பிரச்சனைகளுக்கு தீர்வாக இன்று உன் இல்லம் தேடி வருகின்றேன். காத்திரு. உன் பிரச்சனைகள் எல்லாம் நானே தீர்த்து வைப்பேன். போதும் குழந்தையே, நீ புலம்பி அழுதது போதும். உன்னை அள்ளி அணைத்துக் கொண்டேன். இனி மன அமைதியோடு இரு. உன் தொழிலில் நஷ்டம், என்ன செய்வது என்ற நிலையை தாண்டி நிம்மதி இழந்து எந்நேரமும் பயந்து நீ இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. இனிமேல் கீழே எவ்வளவுக்கு குறைந்தாயோ அதற்கு நூறு மடங்கு உனக்கு உயர்த்தி உன்னை உச்சியில் ஏற்றி நான் உட்கார வைப்பேன் குழந்தையே. உன் வாழ்க்கையில் உயர்ந்த நிலையை அடையப் போகின்றா. நீ நினைக்கும் காரியங்களை நம்பிக்கையோடு முயற்சி செய். வெற்றி கிடைக்கும். தவறு செய்துவிட்டால் அதை மறைக்காதே. நல்லது செய்த பின் சொல்லி காட்டாதே. கோபம் வரும்போது பேசாதே. மகிழ்ச்சியாய் இருக்கும்போது வாக்கு கொடுக்காதே. துன்பத்தில் எவரையும் எடை போடாதே. இன்பத்தில் ஒருவரையும் ஒதுக்காதே. ஏமாற்றி சிரிக்காதே. ஆத்திரத்தில் ஒரு முடிவும் எடுக்காதே. அவசரத்தில் எதையும் தொடங்காதே. காட்சிகள் இல்லை என்று துள்ளாதே. இரண்டு சாட்சிகள் இருக்கின்றது. ஒன்று இறைசாட்சி, மற்றொன்று மனசாட்சி. மனசாட்சி இப்பொழுது பேசாது. நாளை தவறு செய்தவர்கள் படுத்த படுக்கையாக இருக்கும்போது பக்குவமாக வந்து பேசும். தனியாக பறக்கும் பறவைக்கு என்றுமே வலிமை அதிகம் குழந்தையே. தனியாக விடப்படும் போது தான் உங்கள் பலம் உங்களுக்கே தெரியும். தனியாக எடுக்கும் முடிவுகளுக்கு என்றுமே வெற்றித்தான். உன்னுடைய நெஞ்சில் வஞ்சகம் இல்லாதவரை உன்னை யார் வஞ்சித்தாலும் திருப்பி அடிக்கும் காற்று உனக்கு சாதகமாகவே அடிக்கும். எண்ணம் தான் வாழ்க்கை. நமது வலிமையான எண்ணமே நமது வாழ்க்கையை உருவாக்கும் என்று நம்பிக்கையுடன் எது நடக்கும் என்று நம்புகின்றீர்களோ அது நிச்சயம் நாளை நடக்கும் என்பதே உண்மையாகும். அவமானப்படுத்தும் போது கவலை வேண்டாம். வலித்தால் கொஞ்சம் தாங்கிக் கொள். ஒரு நாள் வாழ்ந்தால் உன்னைப் போல வாழ வேண்டும் என உதாரணம் காட்டுவார்கள். உன் தன்னம்பிக்கைக்கு அவ்வளவு சக்தி உண்டு குழந்தையே. உடன் இருப்பதால் மட்டும் உறவுகள் ஆகிவிட முடியாது.
எங்கேயோ இருந்து கொண்டு நமக்கு ஒன்று என்றால் துடிக்கும் ஒவ்வொரு இதயமும் தான் உண்மையான உறவுகள். சோகம் தனிமையில் கூட வரும். ஆனால் உண்மையான சந்தோஷம் அன்பானவர்கள் இருக்கும்போது மட்டுமே வரும். வாழ்க்கை என்பது ஒரு சந்தர்ப்பம். நழுவ விடாதீர்கள். கடமையை நிறைவேற்றுங்கள். லட்சியம் சாதியுங்கள். சோகம் தாங்கிக் கொள்ளுங்கள். போராட்டம் வென்று காட்டுங்கள். பயணம் நடத்தி முடியுங்கள். யாராவது உன்னை ஒதுக்கி வைத்தால் கவலை ஏன் தங்கமே? யார் உன்னை எந்த தூரத்தில் வைக்கின்றார்களோ அதே தூரத்தில் வாழ கற்றுக்கொள். அதனால் ஒரு நஷ்டமும் இல்லை. உன்னோடு தான் நான் இருக்கின்றேனே, அது போதாதா? தர்மத்தின் வாழ்வதனை சூது கவ்வும். இறுதியில் தர்மமே வெல்லும். என் தங்கமே, என் முழு ஆசியுடன் நீ சகல செல்வங்களையும் பெற்று வாழ்வாய். நான் உன்னுடன் எங்கும் எப்போதும் இருக்கின்றேன். இனி நடப்பதெல்லாம் நன்மையாகவே இருக்கும். சந்தோஷமாக இரு. உன்னால் பயன் கிடைக்கும் வரை நீ நல்லவன், வல்லவன், அமைதியானவன், பொறுமையானவன். உன்னால் எந்தவித பயனும் இல்லை என்றால் நீ கெட்டவன். இதுதான் மனிதர்களின் குணம். எல்லாம் உனக்கு தாமதமாக நடக்கின்றதே என்று நினைத்து கலங்காதே. தாமதமாக கொடுத்தாலும் நான் உனக்கு தரமானதாக கொடுப்பேன். அது உன் வாழ்க்கை தேவை என்றாலும் உன் வாழ்க்கை துணை என்றாலும் யாம் பெற்ற இன்பம் நீயும் பெற வேண்டும் என்பதினால் சுகமாக வாழும் காலத்திலேயே துக்கத்தையும் பழகிக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் வாழ்வும் தாழ்வும் மனிதனுக்கு மாறி மாறி வரும். உண்மையான அன்பிற்கு துரோகம் செய்து நீ உலகத்தையே விலை கொடுத்து வாங்கினாலும் நிம்மதி என்பது கிடைக்காது குழந்தையே. உண்மைகள் சில நேரங்களில் தொலைந்து தான் போகுமே தவிர ஒருபோதும் தோற்று போகாது. நம்மிடம் சொல்வதற்கு நிறைய பதில்கள் இருந்தும் புரிதல் இல்லாதவர்கள் முன் மௌனத்தை தேர்ந்தெடுப்பதே சிறந்த பக்குவமாகும். நீ பட்ட துன்பத்தை விட அதில் நீ பெற்ற அனுபவமே சிறந்தது குழந்தையே. நல்ல நண்பனை அடைய விரும்பினால் நீயும் நல்லவனாக இருக்க வேண்டும். ஏங்கிய மனதை விட தாங்கிய மனதிற்கே பலம் அதிகம். ஏங்கிய மனம் விட்டு சென்றாலும் தாங்கிய மனம் எப்போதும் அன்பையும் நினைவுகளையும் சுமந்து கொண்டே இருக்கும். மெதுவாக பேசு, அது உன் ரகசியங்களை பாதுகாக்கும். நல்ல எண்ணத்தோடு இரு, அது உன் நடத்தையை பாதுகாக்கும். எந்த விமானமும் ஓடுபாதை முடிந்தவுடன் நின்று விடுவதில்லை. அங்கு தான் அது பறக்கவே ஆரம்பிக்கின்றது. முடிந்துவிட்டது என்று நினைக்கும் இடத்தில்தான் ஒரு புதிய செயல் ஆரம்பமாகின்றது. கலங்கிய கண்களை நேசி, ஆனால் நேசித்த கண்களை ஒருபோதும் கலங்க வைக்காதே. இன்று இருப்பது போல் மனிதர்கள் நாளை இருப்பதில்லை. ஒன்று பணத்தால், இன்னொன்று குணத்தால். உன் மனதை காயப்படுத்துவது உன் சிந்தனைகள் மட்டுமே. என்னை மட்டுமே நம்பு.
நல்லதே நடக்கும். வசதியை காட்டி பூசாரியை விலைக்கு வாங்கலாம், ஆனால் கடவுளை விலைக்கு வாங்க முடியாது குழந்தையே. நம் எண்ணங்கள் யாவும் பிறருக்கு எந்த வகையிலும் துன்பம் தருவதாக இருக்கக்கூடாது. பிறருக்கு நன்மையும் ஆறுதலையும் தரக்கூடியதாக இருக்க வேண்டும். வாழ்க்கையில் சிலவற்றை கடந்து விடு, சிலவற்றை மறந்து விடு. நான் உனக்கு துணை இருக்கின்றேன். உண்மையான உறவுகளுக்கு விட்டுக் கொடு, ஏனெனில் அது பாசம். உறவெனும் பெயரில் உன்னை உபயோகப்படுத்திக் கொண்டே இருப்பவர்களை விட்டுவிடு, ஏனெனில் அது வேஷம். தேவைக்காக தேடாமல் தேவையே நீதான் என்று தேடு. நான் உனக்கு துணையிருப்பேன். இரு கை கூப்பி கடவுளை வணங்குவதை விட ஒரு கை நீட்டி உதவி செய். இரு கை உன்னை வணங்கும் கடவுளாக. அன்பாய் பேசுங்கள், உறவு நீடிக்கும். அறிவாக பேசுங்கள், உயர்வு நீடிக்கும். அளவாக பேசுங்கள், உரிமை நீடிக்கும். அழகாக பேசுங்கள், நட்பு நீடிக்கும். அர்த்தமாக பேசுங்கள், கண்ணியம் நீடிக்கும். அழுத்தமாக பேசுங்கள், தொழில் நீடிக்கும். அமைதியாக பேசுங்கள், ஆயுள் நீடிக்கும். மனம் திறந்து பேசுங்கள், ஆனால் மனதில் பட்டதெல்லாம் பேசாதீர்கள். சிலர் புரிந்து கொள்வார்கள், பலர் பிரிந்து செல்வார்கள். மனிதனைத் தவிர பிற உயிர்கள் ஒருபோதும் தன் குணங்களையும் இயல்புகளையும் ஒருபோதும் மாற்றிக்கொள்வதே இல்லை. யாரையும் நம்பாதே. இந்த உலகத்தில் தேவையில்லாமல் யாரும் பழக மாட்டார்கள். வாழ்க்கையில் கற்றுக்கொள்ள வேண்டிய முக்கியமான ஒன்று, உனக்கான நேரம் வரும் வரை பிறர் தரும் வலியை பொறுத்துக் கொள்வது. எவ்வளவு மழை பெய்தாலும் ஒரு சொட்டு நீரை கூட வேரின் உதவி இல்லாமல் குடிக்க முடியாது. அது போலவே எத்தனை கடவுளை தரிசித்து வந்தாலும் பெற்றவர்களை வணங்காமல் புண்ணியம் சேராது குழந்தையே. என் வைரமே, நீ என்னை தாயா தந்தையா நண்பனாய் நினைத்து புலம்பி தவித்தது எனக்கு தெரியும். வருந்தாதே, நான் உனக்கு நிழலாக துணையிருப்பேன். நீயே என்னை விட்டு விலகினாலும் நான் உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன். மனம் நரகத்தை சொர்க்கமாக்கும், சொர்க்கத்தை நரகமாக்கும். எந்த விஷயத்திலும் அமைதியையும் நிதானத்தையும் கடைபிடித்தாலே போதும். பல சிக்கல்களையும் ஆராய்ந்து எது சரி எது தவறு என்று தீர்வு கண்டுவிடலாம். பிறர் உன்னை உதாசீனப்படுத்திய நிமிடங்கள், துரோகம் மற்றும் வஞ்சகத்தால் நீ சிந்திய கண்ணீர் அனைத்தும் வண்ணமயமான வெகுமதிகளாக உன்னை வந்து சேரப்போகின்றது. இனிமேல் எல்லாம் ஏற்றம்தான் தங்கமே. உன் வாழ்வில் வெற்றிகள் வந்து குவியப் போகின்றது. இது உன் சாயப்பாவின் சத்திய வாக்கு. இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே, மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்று முன்னினைவில் உன் saiappa.